இன்னும் விளையாடியதோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்திய அணியை பொறுத்தவரை இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து டெஸ்ட் போட்டிகளை கொண்ட தொடரில் விளையாண்டு வருகிறது. ஏற்கனவே மூன்று போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் இரண்டுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் இங்கிலாந்து அணி தொடரில் முன்னிலை வகிக்கிறது. ஆகவே நான்காவது போட்டி மான்செஸ்டரில் ஆரம்பமாகியிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தேர்வு செய்தது. அதன் அடிப்படையில் இந்திய அணியின் துடுப்பாட்ட வீரர்கள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஜஸ்வால் ஐம்பத்தெட்டு ஓட்டங்கள், கே எல் ராகுல் நாற்பத்தாறு ஓட்டங்கள், சாய் சுதர்சன் அறுபத்தி ஒரு ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்ததோடு காயம் காரணமாக ரிஷாட் பண்ட் இடைநடுவே சென்றிருந்தாலும் மீண்டும் வந்து ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை காயத்துடன் பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். சர்துல் தாக்கூர் நாற்பத்தொரு ஓட்டங்கள். இவர்களின் துடுப்பாட்டம் அமைய முன்னூற்று ஐம்பத்தெட்டு ஓட்டங்கள் சகல விக்கெட்டுக்கும் இழந்து கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகவே முதலாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்த இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் ஒரு சிறப்பான இணைப்பாட்டம், சிறந்த துடுப்பாட்டம் கொண்டு அறுநூற்று அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை முதலாவது இன்னிங்ஸில் பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தார்கள். இதில் ஜோ ரூட் அதிகப்படியாக நூற்று ஐம்பது ஓட்டங்களையும், பேன் ஸ்டோக்ஸ் அணியின் தலைவர் நூற்று நாற்பத்தொரு ஓட்டங்கள், கிரௌலி எண்பத்தி நான்கு, டக்ட் தொன்னூற்று நான்கு, ஒலிப்பம் எழுபத்தி ஒன்று என ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தது ஒரு சிறப்பான விடயமாக மாறியிருந்தது. ஆகவே இந்த போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணியை விட முன்னூற்று பதினோரு ஓட்டங்கள் முதலாம் இன்னிங்ஸிலே அதிகமாக பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய இந்திய அணிக்கு எதிராக இங்கிலாந்து துடுப்பாட்ட வீரர்கள் எல்லோரும் எதிர்பார்ப்போடு இருந்தார்கள். இந்த போட்டியில் இந்திய அணி இன்னிங்ஸ் தோல்வியை காண போகிறது, அதிர்ச்சியான ஒரு தோல்வி இந்திய அணிக்கு கிடைக்கும் என்ற வகையில் அனைத்து கிரிக்கெட் ரசிகர்களும் எதிர்பார்த்த வேளைகள் வந்த வேகத்தில் முன்னூற்று பதினோரு ஓட்டங்களை தாண்டி ஓட்டங்களை பெற வேண்டி இருக்கிறது என்ற காரணத்தால் வந்த வேகத்திலே ஜஸ்வால் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். சாய் சுதர்சன் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழக்க எந்த விதமான ஓட்டங்களும் பெறாதவாறு இரண்டு விக்கெட்டுகளை பூஜ்ஜியத்திலே பெற்றிருந்தமை ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுது இந்திய அணிக்கு. ஆகவே மூன்றாவது விக்கெட்டுக்காக முக்கியமான இணைப்பாட்டம் தேவையான அடிப்படையில் அனுபவம் வாய்ந்த கே எல் ராகுல் மற்றும் அணியின் தலைவர் சுப்மன் கில்லுக்கு இடையிலான நூற்று எண்பத்தெட்டு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் ஒரு சிறப்பான விடயமாக மாறியிருந்தது. இவர்களுடைய இந்த போராட்டமான துடுப்பாட்டம் எதிரணியான இங்கிலாந்தை அழுத்தத்தில் உள்ளாக்கியிருந்தது. என்றாலும் கே எல் ராகுல் நான்கு ஓட்டங்கள் எட்டு ஓட்டங்களாக தொண்ணூறு ஓட்டங்களை பெற்று சதத்தை பெறாமல் ஆட்டம் இழந்து வெளியேறலோடு அணியின் தலைவர் சுப்மன் கில் எட்டாவது சதத்தை பெற்றுக் கொடுத்த நான்கு ஓட்டங்கள் பன்னிரண்டு ஆட்டங்களாக நூற்று மூன்று ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த இரண்டு வீரர்களும் ஆட்டம் இழந்து தொடர்ந்து இங்கிலாந்து அணி இலகுவாக இன்னிங்ஸ் வெற்றியை பெற்றுவிடும் என்ற அடிப்படைகள் அனைவரும் எதிர்பார்த்த இந்த வேளையில் ஐந்தாவது விக்கெட்டுக்காக வாஷிங்டன் சுந்தர் வளர்ந்து வரும் இந்திய அணியின் சகலத்துறை ஆட்டக்காரன தமிழக ஆட்ட ஆட்டக்காரரான வாஷிங்டன் சுந்தர் மற்றும் அனுபவம் வாய்ந்த சகலத்துறை ஆட்டக்காரர் ஜடேஜாவுக்கு இடையிலான ஐந்தாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் இருநூற்று மூன்றாக காணப்பட்டது. பிரிக்கப்படாத இணைப்பாட்டமாக இருந்தது. ஆகவே நேற்றைய ஐந்தாவது தினம் முக்கியமான தினமாக இருந்தவர்கள் நானூற்று இருபத்தைந்து ஓட்டங்கள் பெற்றிருந்தார்கள். நான்கு விக்கெட்டுகளை இழந்து ஆட்ட நேர முடிவின் போது வாஷிங்டன் சுந்தர் தன்னுடைய முதலாவது சத டெஸ்ட் போட்டிகளை பூர்த்தி செய்திருந்தார். நான்கு ஓட்டங்கள் ஒன்பது, ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக நூற்று ஒரு ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றுக் கொடுத்ததோடு எதிர்கால இந்திய அணியின் சகலத்துறை ஆட்டக்காரராக தன்னை நிரூபித்து முத்திரை பதித்திருக்கிறார். ரவீந்திர ஜடேஜா நான்கு ஓட்டங்கள் பதிமூன்று, ஆறு ஓட்டம் ஒன்று இடங்கள் நூற்று ஏழு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த பட்சத்தில் இந்த நான்காவது போட்டியை சமநிலையில் முடித்திருக்கிறார்கள். பந்து வீச்சு பொறுத்தவரை கிறிஸ் வாக்ஸ் இரண்டு ஓட்டங்கள், ஜாஃப்ரா ஆர்ச்சர் மற்றும் பேன் ஸ்டாக்கடு தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். ஆகவே நானூறு ஓட்டங்களுக்கு மேலாக பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் இந்த போட்டித் தொடரில் இந்திய அணி நான்கு வீரர்கள் சுப்மன் கில், ராகுல் மற்றும் ரிஷாட் பன் ஜடேஜா ஆகியோரும் இருக்கின்றார்கள். முன்னூற்று ஐம்பது ஓட்டங்களுக்கு மேலாக வெளிநாட்டு மண்ணில் பெற்றுக் கொடுத்த ஒரு தொடராக ஏழு தடவைகள் இந்த இங்கிலாந்து தொடர் அமைந்திருக்கிறது இந்திய அணிக்கு. ஆகவே இந்த போட்டியில் பேன் ஸ்டாக் முதலாவது இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட்டுகளையும், முதலாவது இன்னிங்ஸ் துடுப்பாட்டத்தில் நூற்று நாற்பத்தொரு ஓட்டங்களையும் மற்றும் இரண்டாவது இன்னிங்ஸ் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்திய பேன் ஸ்டாக் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.